Hi, welcome back to SM Aimon collections. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான பியூரான ஐமோன் நெக்லஸ் டைப் தாங்க பார்த்துட்ருக்கோம். வித் பேக் செயினோடய வந்துடும். அந்த ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இந்த தடவை ஸ்டாக் வந்திருக்கு. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணுங்கள். இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபுல் எம்ராய்டில் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் கலர்லேயும் வந்திருக்கு. வயலட் கலர்லலாம் ரொம்ப ரேரு. இந்த தடவை வந்திருக்கு, ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே லிமிடெட் பீசஸ் மட்டும்தான். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பால்ஸ் வச்ச மோப் செயின்ங்க. இந்த மோப் செயினில் நிறைய டிசைன் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எத்தனை தடவை ரீஸ்டாக் கொண்டு வந்தாலும் சீக்கிரமே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஃப்ளவர்ஸ் வச்ச மோப் செயின்ங்க. இதுலேயுமே இருக்கிற கலர்ஸ் எல்லாமே ஒன் ஒன்னாக காமிச்சிருக்கேன். யாருக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான். அதர் ஸ்டேட் அப்படின்னா ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த பால்ஸ் வச்ச மோப் செயினில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க. நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நான் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ரைஸோட போஸ்ட் போடுவேன் குரூப்பில். அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் சைடு மோப் வச்சேன். ஒரு சைடு வந்து லக்ஷ்மி மோப், இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த தடவை ரொம்ப ரொம்ப யூனிக்காக அழகாக வந்திருக்கு. எல்லாமே சூப்பர் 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 ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சீக்கிரமாக எனக்கு ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க வெரைட்டிஸ் அண்ட் கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால்ஸ் அண்ட் லக்ஷ்மி மோப் வச்சு இந்த செயின்ஸ் தான். தங்கம் எல்லாராலையுமே வாங்க முடியாது இல்லையா? எல்லாருக்குமே இந்த மாதிரி செயின்ஸ் வந்து ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியூரான ஐமோனில் அட்டிகை டைப் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா டபுள் டெக் வச்சபடி சூப்பராக வந்திருக்கு. நியூ டிசைனுங்க. இது வரைக்கும் பார்த்த அட்டிகையில் இந்த அட்டிகை ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைப்பில் சூப்பராக வந்திருக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்த்துருக்கிறது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ரொம்ப ஃப்ளெக்சிபிளான கொடி டைப் தாங்க பார்த்துட்ருக்கோம். இது மைக்ரோ பிளேட்டட் செயின் கிடையாது. 1 gram gold forming real gold லுக்லையே இருக்கும். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கேளுங்க. கேட்டுட்டு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்.